அடாடாடாடா அமைச்சரே, நம் ஆதி பராசக்தி அகிலலோக மாதா என்பதற்கு அந்நிய நாட்டவரான பீட்டர் பாண்டியனுக்கு செய்த அருளை தவிர வேறென்ன ஆதாரம் வேண்டும்? அவர்கள் மீண்டும் சக்தி பெற்றது போது
அதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மகிஷாசுரன் கதையை சொல்லித்தானாக வேண்டும். சிவனும் திருமாலும் மீண்டும் சக்தி பெறுவதற்கு காரணமாக இருந்தவனே மகிஷாசுரன் தான்.
அப்படியா?
ஆமா, அந்த மகிஷாசுரன் முற்பிறவியில் வரமுனி என்ற சிவயோகியாக இருந்தான். அவன் சிவயோகியாக இருந்தும் குணம் எப்படி இருந்தது தெரியுமோ?
ஈசனே, எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவரே, தங்கள் மீது பக்தி கொண்டு ஒரு சிறு வில்வக் கொழுந்தை தங்களின் சிரசின் மீது வைத்தார். அந்த சொற்ப பூஜையில் ஆனந்தம் கொண்டு அவர்களுக்கு அளவற்ற அனுகிரகம் செய்கிறீர்கள். அப்பேற்பட்ட தங்களை வணங்கும் நான் இந்த உலகில் வேறு எவனுக்கு வணங்க வேண்டும்? வணங்கான், எவனுக்குமே வணங்கான்.
சுவாமி, சுவாமி, அகத்திய மகாமுனிவர் இவ்வழியாக வந்து கொண்டிருக்கிறார்.
அகத்திய மகாமுனிவன். அகத்தியன் தானடா, வந்தால் என்ன வரட்டுமே.
என்ன சுவாமி இத்தனை அலட்சியமாக பேசுகிறீர்கள்?
பிறகென்னடா, நான் எழுந்து போய் அவனை எதிர்கொண்டு அழைக்க வேண்டுமோ?
அழைப்பது மட்டுமல்ல, தாங்கள் அவரை வணங்க வேண்டும், அவரது ஆசியை பெற வேண்டும் என்றுதானே நாங்கள் ஓடோடி வந்து சொல்லுகிறோம்.
நான் என்னடா அவனை வணங்குவது? அவனும் என்னை போலுள்ள முனிவர்களில் ஒருவன் தானேடா.
அவரும் ஒருவரா? சுவாமி, அகத்திய முனிவர் ஏழு கடல் நீரையும் ஒரு கை நீராக்கி குடித்தவராயிற்றே.
அதென்னடா பெரிய அதிசயம்? கேவலம் ஒரு பெண் பிள்ளை நளாயினி சூரியனையே உதிக்காமல் செய்து விட்டான். அதை விட உங்கள் அகத்திய மகாமுனிவன் செய்தது பெரிய சாதனையோ?
சுவாமி, அவர் வந்துவிட்டார், பேச்சை நிறுத்துங்கள்.
வரட்டுமேடா, அதற்கென்ன இவ்வளவு பரபரப்பு?
வரமுனி, பக்தருக்கழகு பணிவு, யோகியருக்கழகு அடக்கம்.
நான் அடங்குவதெல்லாம் இந்த ஈசன் ஒருவனுக்குத்தான்.
வரமுனி, அந்த ஈசனுக்கு பெயரே அடியார்க்கடியவன் தானே. புரிந்து கொள், அடியாரை அவமதித்தால் ஆண்டவன் பொறுக்க மாட்டான்.
அப்படி பார்த்தால் நாம் இருவருமே அடியார்கள் தானே.
ஆமாம்.
இதில் நான் உம்மை வணங்குவது, நீர் என்னை எம்மை வாழ்த்துவது. எழுந்து நின்றால் எனது முழங்கால் அளவிற்கு கூட இருக்க மாட்டீர். நான் எழுந்து உமது காலை வணங்க வேண்டுமோ? போமையா போ.
ஆ, இத்தனை ஆணவமா உனக்கு? வரமுனி, மனித உருவமும் எருமை புத்தியும் கொண்ட நீ அசுர குணமும் எருமை தலையும் கொண்ட மகிஷாசுரனாக ஆகக் கடவாய்.
தேவர்களே, என்ன இது? தேவலோகமே அதிர்படியாக பயங்கர ஓசை கேட்கிறது.
யாரோ சிரிப்பது போல் தெரிகிறது.
சிரிப்பா இது? இடிமுழக்கம் போல கிடுகிடுக்க வைக்கிறது. ஐயோ, வர வர சப்தம் நெருங்கி வருகிறது.
நாராயண் நாராயண்.
நாரதரே, வர வேண்டும். நல்ல சமயத்தில் வந்தீர்கள். என்ன இது? என்றும் இல்லாமல் இப்படி இடிமுழக்கம் கேட்கிறதே.
அதை பற்றி சொல்லத்தான் இங்கு வந்தேன். அகத்தியரின் சாபத்திற்கு ஆளான வரமுனி என்ற மகா யோகி மகிஷாசூரனாக மாறி இங்கு வந்து கொண்டிருக்கிறான்.
அசுரனா? யமதர்மா, நமது இந்திரலோகத்தின் பக்கமே வரவிட்டாமல் அவனை அடித்து துரத்து விடுகிறேன். எடுத்து வா என் வஜ்ர ஆயுதத்தை.
நெல் பைத்தியக்காரன், வஜ்ரமாவது ஆயுதமாவது அவன் பலம் தெரியாமல் பிதற்றுகிறாயே. இதுவரை இந்த உலகத்தில் தோன்றிய அசுரர்களிலெல்லாம் மிகுந்த பலம் வாய்ந்தவன் இந்த மகிஷாசுரன். மும்மூர்த்திகளும் சேர்ந்து முழு பலத்தோடு எதிர்த்தாலும் அவனை அசைக்க கூட முடியாது.
நாரதரே, அந்த மும்மூர்த்திகளில் இருமூர்த்திகள் சக்தி இழந்து நிற்கும் இந்த நேரத்தில் அகத்தியர் இப்படி ஒரு அசுரனை உண்டு பண்ணலாமா?
பெரியவர்களின் செய்கை பிற்காலத்தில் நன்மையைத்தான் கொடுக்கும்.
பிற்காலத்திலாவது தற்காலம் எங்களுடைய நிலை என்ன நாரதரே?
அவனுக்கு பணிந்து போவதை தவிர வேறு வழியே இல்லை. நில்லுங்கள் நில்லுங்கள் நில்லுங்கள்.
ஓடாதீர்கள் ஓடாதீர்கள் என்று நீங்களே ஓடி வருகிறீர்கள்.
என்னப்பா செய்வது? பறப்பதற்கு இறக்கை இல்லை, ஓடி வருகிறேன்.
நீங்களே பயப்படுகிறீர்கள்.
நான் என்ன? வருபவன் யார்? அவன் அசுரகுலத்தில் பிறந்திருந்தால் அசுர வல்லமை மட்டும்தான் இருக்கும். நித்திய பிரம்மச்சாரி ஒருவன் அசுரனாக மாறியிருக்கிறான். அவன் நினைத்தால் திருமூர்த்திகளையும் ஒரே கையால் பிடித்து விடுவான்.
நாரதரே, நீங்கள் தான் அந்த அசுரனிடமிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும்.
ஆகட்டும் ஆகட்டும், முதலில் நான் என்னை காப்பாற்றிக் கொண்டு பிறகு உங்களை காப்பாற்ற முயற்சிக்கிறேன்.
ஐயோ, வருகிறேன்.
யமன்.
இனிமேல் உங்களுக்கு நான் யமன்.